வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஆரஞ்சு கலர் பானி செட்டா மொசாம்பின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், French Marie gold colour colour உள்ளது. பாருங்கள், சூப்பராக பூத்துருக்கு. இது வாடாமல்லி, இது நித்திய கல்யாணி. பாருங்கள், இது ஒரு French Marie gold double colour. பாருங்கள், லைட் கலராக இருக்குது. பாருங்கள், இது dark colour, pink colour, Mexican petunia. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா கோழி அவரையை பற்றி பார்ப்போம். வித்தியாசமான கோழி அவரை பாருங்கள். இது வெள்ளை பூ பூக்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். பாருங்கள், கொத்து கொத்தாக காய்க்கும். பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பாருங்க, இங்கே செடி வச்சுருக்கேன். இது கோழி அவரை. இந்த பனிக்காலங்களில் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். பாருங்கள், வெள்ளை பூவாக பூக்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். பாருங்கள், இந்த சைடு ஒரு கோழி அவரை வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கொத்து கொத்தாக பூ எடுத்திருக்கு. இந்த பாருங்கள், இதுதான் காய் விதைக்கு விட்டுருக்கேன். இந்த பனிக்காலங்களில் நல்லா பூக்கும். ஆடி பட்டத்தில் போடலாம். இப்பையும் தை பட்டத்துலேயும் கொஞ்சம் முன்னக்கூடியே போட்டுக்கணும். ஜனவரி ஆரம்பத்துலேயே போட்டிருக்கணும். நல்லா கோழி அவரை நல்லா காய்க்கும். இது வித்தியாசமான கோழி அவரை. இது எல்லா அவரையும் போல தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விதையை போட்டு முளைக்க வச்சோம்னா அந்த எந்த பாட்டில் வைக்கமோ அப்படி பெரிய பாட்டாக கொஞ்சம் வச்சிட்டோம்னா நிறையா காய்க்கும். பாட்டுக்கு தக்கன காய்க்கும். அப்பப்போ கவுடங் மணூர், மீன் அமிலம், பஞ்சகாவியம் அப்படி கொடுத்துட்டே வரணும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா. அப்போது நல்லா நமக்கு காய்கள் கொடுக்கும், நல்லா ஈல்டு எடுக்கலாம். இப்படி அவரைக்காயை அனைவரும் பயன்படுத்த பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அனைவரும் வளர்க்கலாம். இது வளர்க்கிறது ஈஸி தான். நல்லா ஆடிப்பட்டம் தைப்பட்டத்தில் போட்டு வளர்க்கலாம். இதுக்கு மேலே போட்டால் வெயில் நேரங்களில் வராது, வெறும் செடியாக தான் இருக்கும், காய் வராது. இந்த பனிக்காலங்களில் தான் காய் இப்படி கொத்து கொத்தாக காய்க்கும். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்ற அவரைகளை விடையும் இந்த அவரை டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்க ஒல்லியாக நீட்டமாக இருக்கும். கோழி அவரம்பாங்க. இதுலேயே பர்பிள் கலரும் இருக்குது. அது இப்போ என்கிட்ட இல்லை, முந்தி எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க. நிறைய காய்ச்சிக்கிட்டே இருக்கும். வேணுங்கிற அளவுக்கு ஒரு செடி போட்டால் போதும், வீட்டுக்கு தேவையான அளவு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ அது இல்லாமல் போயிட்டு இப்போ இது வெள்ளை கோழி அவரை, வெள்ளை கலரு கோழி அவரை. அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.